ஐயா, உங்களை பார்த்தா சித்தர் மாதிரி இருக்குது. நீங்க சித்தருங்களா?
ஏங்க இப்படியெல்லாம் சிரிப்பெல்லாம் காட்டாதீங்க. சித்தரெல்லாம் ஆக முடியாது. இந்த லௌகிக வாழ்க்கையில் சித்தரெல்லாம் ஆக முடியாது. எவன் ஒருவன் மலம் ஜலம் கழிக்காமல் இருக்கிறானா வந்தால் சித்தன்.
ஆக்சுவலா உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டேன். அதனாலதான் நான் கோயம்புத்தூருக்கே டிராவல் பண்ணி வந்தேன். அதாவது ஒரு மனுஷனுக்கு எந்த ஒரு நோய் இருந்தாலுமே அவங்கள தொடாம, அவங்களுக்கு மருந்து கொடுக்காம நீங்க சரி பண்றதா கேள்விப்பட்டேன். இது சாத்தியமா?
கண்டிப்பாக சாத்தியம். எவன் ஒருவன் இறைவன் மேல நம்பிக்கையோட வந்து என்னை அணுகிறானோ அவனுக்கு கண்டிப்பாக எந்த வியாதியா இருந்தாலும் சரியாகும். அதுவும் இறைவன்.
ஓகேங்க ஐயா. இப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்க வந்து சால்வ் பண்றதா சொல்லியிருக்கீங்க. இந்த கேன்சர், எய்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொடி ரொம்ப கொடுமையான நோய் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, அந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்க குணப்படுத்துவீங்க?
கண்டிப்பாக இருபத்தோரு நாள்ல சரி பண்ண முடியும்.
இருபத்தோரு நாள்ல.
அவங்களுக்கு நம்பிக்கையோட என்னிட்ட வரணும்.
கோயம்புத்தூர்ல தான் ஐயா இருக்கிறாரு. அவரோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மனுஷங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அவங்கள தொடாம, அவங்களுக்கு மருந்து கொடுக்காம அவர் சரி செய்யறதா சொல்லியிருக்காரு. உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அவரை தொடர்பு கொள்ளுங்க.